ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தா முதல் பத்து பத்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். முதல் பத்தில் எட்டாவது பாசுரம். சேயன் அணியன் என் சிந்தையுள் நின்ற மாயன் மணிவாழ் ஒளி வெண்தளங்கள் வேய்விண்டு அதிர் வேங்கடமாமலை மேய ஆயன் அடியல்லது மற்று அறியேனே. சேயன் அணியன் என் சிந்தையுள் நின்ற மாயன் மணிவாழ் ஒளி வெண்தனலங்கள் வேய்விண்டு அதிர் வேங்கடமாமலை மேய ஆயன் அடியல்லது மற்று அறியேனே. மற்ற அறையேனேன்னு இருக்கு, அது மற்ற அரியேனேன்னு படிக்கணும், நம்ம தப்பு ஆயிடுது. சேயன் சேயன் அப்படின்னா முகந்த உயர்ந்த இரு உயர்ந்த ஒரு இடத்தில் இருப்பவன், எவருக்கும் எட்டாதவன். அதே சமயத்தில் அணியன், பக்தர்களுக்கு அவன் ஒரு அணிகலன் போன்றவன், அவ்வளவு ரொம்ப அருகில் இருப்பவன் புரிஞ்சுக்கோங்க. மற்றவர்களுக்கு அவன் வெகு தொலைவில் இருப்பவன், பக்தர்களுக்கு அவர்களது அணிகலன் போல் வெகு அருகில் இருப்பவன். என் சிந்தையுள் நின்ற மாயன், என்னுடைய சிந்தையில் இருப்பவன், மாயங்கள் லீலைகள் பல செய்பவன், ஆச்சரியமான காரியங்களை செய்யக்கூடியவன். அவனுங்க இருக்கான். வெண் தட தரளங்கள் சாரி வேய் விண்டு அதி உதிர், வேய் விண்டு உதிர், வேய்னா மூங்கில்கள் உடைந்து உதிர்ந்த வெண்தரளங்கள் வெண்மையான முத்துக்கள், மணி வாழ் ஒளி மணி அந்த முத்துக்களிலிருந்து வரக்கூடிய ஒளி வீசுகின்ற திருவேங்கடமாமலை மேய ஆயன், அவன் திருவேங்கடமாமலையில் நித்தியவாசம் செய்கின்ற ஆயன் கண்ணன், அவனுடைய அடி அல்லது அவனை அடியை தவிர் திருவடியை தவிர்த்து மற்று அறியேனே, மற்ற எனக்கு புகலிடமாக நான் அறிய மாட்டேன். நல்லா அர்த்தம் பண்ணிக்கணும் இந்த இடத்துல. முதல்ல சேயன் அணியன் என் சிந்தையுள் நின்ற மாயன், அதுக்கப்புறம் வேய் விண்டு உதிர் வெண்தளர வெண் தரளங்கள் மணிவாழ் ஒளி வேங்கடமாமலை மேய ஆயன் அடியல்லது மற்று அறியேனே. மற்ற அறையேனேன்னா மற்ற சொல்ல மாட்டேன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. நான் வல்லினராக போட்டிருக்கேன், அதனால் மற்ற அரியேனேங்கிறது தான் பாசுரத்தில் உண்மையாக இருக்கிறது. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிச்சுடலாம். சேயன் அணியன் என் சிந்தையுள் நின்ற மாயன் மணிவாள் ஒளி வெண்தனலங்கள் வேய்விண்டு உதிர் வேங்கடமாமலை மேய ஆயன் அடியல்லது மற்று அறியேனே. இந்த வேய் விண்டு அதிர்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். வெண்தளரங்கள்ங்கிறது வெண்முத்துக்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுதான் பாசுரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.